இடைவேளைக்கு பின் மீண்டும் நிறைவாம்சத்தோடு நாம் உங்களை சந்திக்கிறோம். ஆம், வாரந்தோறும் நாம் உங்களுக்காக ஒரு வலைப்பூ முகவரியை தருகிறோம். அந்த வலைப்பூ முகவரியை நாம் தருவது உங்கள் தேடலை இலகுபடுத்துவதற்காக. அந்த வகையில் இன்று நாம் உங்களுக்காக தெரிவு செய்திருக்கும் வலைப்பூ முகவரி இதுதான். இவ்வாறும் உங்களுக்காக நாம் தெரிவு செய்திருக்கும் வலைப்பூ எழுத்தாளர் யுவகிருஷ்ணாவுடையது. யுவகிருஷ்ணா என்ற பெயரில் எழுதும் கிருஷ்ணகுமார் ஒரு tamil எழுத்தாளர். ஆரம்பத்தில் இணைய விவாத தளங்களில் தான் எழுதி வந்தார். சுண்டி இழுக்கும் விளம்பர உலகம் என்ற புத்தகம் ஒன்றினை கூட இவர் எழுதியிருக்கிறார். Kungumam, Penneni, Ananda Vikatan, Kumudam reporter, builders world உள்ளிட்ட பத்திரிகைகளிலும் திண்ணை, தமிழோவியம் உள்ளிட்ட இணைய இதழ்களிலும் எழுத்து பங்களிப்பு அளித்திருக்கிறார் இந்த கிருஷ்ணகுமார். குமுதம் இதழ் 2008ஆம் ஆண்டு தொகுத்த முதல் 10 சிறந்த வலைப்பதிவுகளில் இவரது வலைப்பதிவு தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. தற்போது இவர் எனும் வார இதழில் நிருபராக பணியாற்றி வருகிறார். பல்வேறு பிரிவுகளில் வழங்கும் சுஜாதா விருதினை 2011ஆம் ஆண்டு இவர் இணைய பிரிவிலே பெற்றிருக்கிறார். சுண்டி இழுக்கும் விளம்பர உலகம், விஜயகாந்த், தேமுதிக, சைஃபர் கிரைம், அழிக்க பிறந்தவன் என்பவை இவருடைய நூல்கள். அந்த வலைப்பூ அறிமுகத்தோடு நாம் உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.